காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் பகுதியில் இறைவணக்கம். கஜானனம் பூதகணாதிசேவிதம் கவித்த ஜம்பு பலசாரவஷிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். இன்றைய நாள் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 19ஆம் தேதி திங்கட்கிழமை, ஆங்கில மாதம் ஆகஸ்ட் 4ஆம் தேதி 2025. நாள் சமநோக்கு நாள். அயனம் தட்சிணாயனம். ருது கிரீஷ்ம ருது. திதி வளர்பிறை தசமி காலை 11:42 வரை, பிறகு ஏகாதசி. நட்சத்திரம் அனுசம் காலை 9:12 வரை, பிறகு கேட்டை. யோகம் பிராமியம் காலை 7:04 வரை, பின்னர் மகேந்திரம். கரணம் கரஜை காலை 11:42, பிறகு வணிஜை காலை 12:32 வரை. சூரிய உதயம் 5:58, சூரிய அஸ்தமனம் 6:31, சந்திரோதயம் 2:30, சந்திர அஸ்தமனம் 1:57. சுப நேரங்கள். நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, மாலை 1:45 முதல் 2:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. அபிஜித் காலம் காலை 11:49 முதல் 12:40 வரை. அமிர்த காலம் காலை 1:46 முதல் 3:31 வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை 4:22 முதல் 5:10 வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். அசுப நேரங்கள். ராகு காலம் 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை 1:30 முதல் 3 மணி வரை. துர்முகூர்த்தம் மதியம் 12:40 முதல் 1:30 வரை. மதியம் 3:10 முதல் 4 மணி வரை. தியாஜ்யம் மாலை 3:18 முதல் 5:03 வரை. இன்றைய விசேஷங்கள். ராமேஸ்வரம் ஸ்ரீ சுவாமியும் அம்பாளும் தங்க கேடய சப்பரத்தில் புறப்பாடு. சேலம் செவ்வாய்ப்பேட்டை ஸ்ரீ மாரியம்மன் வள்ளி வாகனத்தில் பவனி. இன்றைய ராசிபலன். மேஷம் கவனம், ரிஷபம் ஆர்வம், மிதுனம் நன்மை, கடகம் வெற்றி, சிம்மம் பக்தி, கன்னி முயற்சி, துலாம் ஜெயம், விருச்சிகம் பரிவு, தனுசு கவனம், மகரம் ஆக்கம், கும்பம் யோகம், மீனம் மகிழ்ச்சி. சந்திராஷ்டமம் பரணி கார்த்திகை. சூரிய ராசி கடகம், சந்திர ராசி விருச்சிகம். இன்றைய கிரகநிலை. மிதுனத்தில் குரு சுக்கிரன், கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. குறிப்பு: மேலே குறிப்பிட்ட நேரங்கள் அந்தந்த ஊரின் சூரிய உதயத்திற்கு ஏற்ப சிறிது மாறுபடும். இவைகளை முக்கியமான வேலைகள், ஆரம்பங்கள், தெய்வ வழிபாடுகள் முதலியன எல்லாவற்றிற்கும் பயன்படுத்திக் கொள்ளலாம். பொன்மொழிகள். பிறரது பாராட்டுக்கும் பழிக்கும் செவிசாய்த்தால் மகத்தான காரியம் எதையும் செய்ய முடியாது. சுவாமி விவேகானந்தர். மருத்துவ குறிப்பு: உள்ரணம் இருந்தால் தென்னம்பூவை மென்று தின்றால் குணமாகும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.